வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சென்னையில் தமிழ்நாடு வரைபடம் போல் நின்று 2 மணி நேரம் 750 வீரர்கள் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை. வடசென்னையில் செயல்பட்டு வரும் யுத்த வர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழகத்தின் 17 மாவட்டங்களைச் சார்ந்த சிலம்ப குழுக்களின் 750 சிலம்ப வீரர்கள் 21.4.2024 அன்று மாலை சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள பாபு ஜெகஜீவன் ராம் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளக்ஸ் MPT மைதானத்தில் தமிழ்நாடு வரைபடம் போல் நின்று 2 மணி நேரம் சிலம்பம் சுழற்றி யூனிவர்சல் அச்சீவர்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் ஃபியூச்சர் கலாம் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றனர். நமது பாரம்பரிய விளையாட்டான சிலம்பக்கலையை ஊக்குவிக்கவும் சிலம்பக்கலை உலக அளவில் பெரும் வளர்ச்சி பெறும் விதமாக இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் காமராஜ் துறைமுக மேனேஜிங் டைரக்டர் ஐரின் சிந்தியா IAS, தாரா சுகிர்தா, திமுக மாவட்ட வர்த்தக அணி அரிமா வி. தியாகராஜன், சென்னை துறைமுக டாக்டர் அரிமா எல். கண்ணன் யாதவ், யுத்த வர்மா பள்ளியின் காப்பாளரும் சமூக சேவகருமான கே. கணேசன் மற்றும் அவரின் புதல்வி சமூக சேவகி கே. ஹேமலதா, YGFI மாநில செயலாளர் மூத்த சிலம்ப ஆசான் எம். சவுந்தரராஜன், YGFI தேசிய செயலாளர் யு. விஜயன், தமிழ்நாடு சிலம்பக் கழக பொதுச் செயலாளர் அகத்தியா ஆ. ஞானம், அம்மையப்பர் குழும சமூக சேவகர் ACL S. Srinivasan, doctor Rajkumar, BJP பட்டியல் அணி தலைவர் அன்பாலயா சிவக்குமார், சேலஞ்சர் சிலம்பக்கூடம் மாஸ்டர் பரசுராமன், வீரத்தமிழன் சிலம்பக்கூடம் master Saravanan, senior welfare officer A. Duraisamy மற்றும் தீபிகா உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனை படைக்க மாணவ மாணவியர்களுக்கு உற்சாகமூட்டி சாதனை படைத்த பிறகு அவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கினார்கள். சாதனை நிகழ்த்திய இந்நிகழ்ச்சியில் உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழ்களை future Kalam book of records நிறுவனரும் தலைவருமான டாக்டர் பாபு பாலகிருஷ்ணன் மற்றும் துணைத் தலைவர் அந்தோணி இயேசு இணைந்து யுத்த வர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கத்தின் நிறுவனர் ஆசான் சண்முகத்திடம் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் வழங்கினார்கள். முன்னதாக மாலை 3:40 மணிக்கு கவுண்ட் டவுனுடன் துவங்கிய உலக சாதனை நிகழ்ச்சி 5:40 மணிக்கு கவுண்ட் டவுனுடன் சாதனை செய்தனர். நிகழ்ச்சியின் போது சன் டிவி அகஸ்டின் சிலம்ப வீரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக தலைவர்கள் மற்றும் நடிகர்கள் போன்று பல குரலில் பேசி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை கவர்ந்தார். மேலும் கண்ணன் சிறுகதை கூறி வீராங்கனைகளை உற்சாகப்படுத்தினார். இந்நிகழ்ச்சி யுத்த வர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு பள்ளியின் நிர்வாகிகள் மற்றும் சிலம்ப வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர்களின் கூட்டு முயற்சியில் நடைபெற்றது என்பது மிக குறிப்பிடத்தக்கது.